kovai மாநகராட்சி பதினைந்தாவது வார்டுக்குட்பட்ட சுப்பிரமணியம்பாளையத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் சுற்றுப்பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தமிழ்நாடு முதல்வரால் கோவையில் துவக்கி வைக்கப்பட்டு தமிழகமெங்கும் சிறப்பாக செயல்பட்டு வரும் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் ஒரு பகுதியாக kovai மாநகராட்சி பதினைந்தாவது வார்டுக்குட்பட்ட சுப்பிரமணியம்பாளையத்தில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமில் பதினைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி பச்சைமுத்து தலைமை வகித்து மனுக்களை பொதுமக்களிடமிருந்து பெற்றுக் கொண்டார். இந்த முகாமில் தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, வாழ்வாதார கடன் உதவிகள் துறை உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இந்த முகாமில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமில் சிறப்பாளர்களாக வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், உதவி ஆணையாளர் ஸ்ரீதேவி, உதவி செயற்பொறியாளர் இளங்கோ, மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் பாலாஜி, உதவி பொறியாளர் உத்தமன், காவல்துறை சப் இன்ஸ்பெக்டர் தேவேந்திரன், துறை அதிகாரிகள் ஜெயக்குமார், நித்யா, அமுதவள்ளி, அஸ்வின் ராஜ், கிருபா, பிரேமா, தீனதயாளன், ராமசாமி, ஸ்ரீதேவி, காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் ஷேக் அப்துல் காதர், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சின்னு ராமகிருஷ்ணன், செந்தில்குமார், திமுக வட்ட செயலாளர் ஈஸ்வரன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.